ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இப்போ வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மணி ஒரு 7 மணியை போல் கோவிலுக்கு கிளம்பிட்டேங்க. இது திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து ஒரு 10 ரூபாய் சார்ஜ் கொடுத்தா ஆட்டோவில் எடுத்துன்னு போயிட்டு கோவிலில் விட்டுடுவாங்க. இதுதான் பக்தவச்சல பெருமாள் கோவிலுங்க. கோவிலோட திருப்பணி நடந்துட்டுருக்கு. கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போதுங்க. அதனால் திருப்பணி நடந்துட்டுருக்குது. அருள்மிகு பக்தவச்சல பெருமாள் திருக்கோவில். அப்படியே நடந்து போயிட்டுருக்குறேங்க. கோவிலெலாம் ஒயிட் வாஷ் பண்ணணுன்றதுக்காக வேலை செய்யறதுக்காக நடந்துட்டுருக்குங்க. இதுதான் பக்தவச்சல பெருமாள் கோவிலோட என்ட்ரன்ஸு. இங்கே நிறைய படம் ஷூட்டிங்கெல்லாம் கூட நடந்திருக்குங்க. இப்போ க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். க்யூ வந்து 2 தெரு தள்ளி நிற்கிதுங்க. பக்கத்தில் கடையெல்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போயிருந்தேன். இந்த சைடு வந்து அழகாக இந்த பானை அதெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க பாருங்கள். குட்டி குட்டி பானை. உண்டியல் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சேங்க. வரும்போது உண்டியல் வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன். வாங்கிட்டு வரலங்க, வந்துட்டேன். எல்லாருமே பசுமாட்டுக்கு வந்து இந்த அகத்திக்கீரை பக்கத்துலேயே விற்றுட்டு இருந்தாங்க, வாங்கி கொடுத்துட்ருந்தாங்க. நானும் ஒரு கட்டு வாங்கி கொடுத்தேங்க. ஆனாலும் ஒரே நாளில் அகத்திக்கீரையாக கொடுத்தா பசுமாடு மட்டும் எப்படி சாப்பிட சொல்லுங்கள். இப்போது அந்த பக்க தெருவுலேருந்து இப்போ கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற க்யூவில் நிற்கிறேங்க. இது வந்து பொது தரிசனம், ஃப்ரீயாக பார்க்குறது. பக்கத்தில் வந்து 100 ரூபா டிக்கெட் இருந்தது. அது கொஞ்சம் ஸ்பீடாக போச்சு. சரி, நம்ம பொது தரிசனத்திலே போகலாம் அப்படின்னு சொல்லி மெதுவாக போயிட்டுருக்குறேங்க. அந்த இதெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். அது வந்து வேலை செய்கிறாங்க ஆளுங்க, அதனால் அந்த கொம்பெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. என்ட்ரன்ஸில் கால் வைக்கிறேங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். இதெல்லாம் பழைய காலத்து சிற்பங்கள். எப்பவுமே கோவிலில் முதல் முதல்ல நம்ம அதை போகும்போது அதை தொட்டு கும்பிட்டுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடிமரங்க. பொதுவாக மூலஸ்தானத்தில் போய் நம்ம எதுவுமே வேண்டக்கூடாது, கொடிமரத்தாண்ட தான் வேண்டணும். கொடிமரத்தாண்ட வேணும் அப்படின்னா டைரெக்டாக அது வந்து பெருமாள் காதுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கோவிலுக்குள்ளே வந்துட்டேன். மணி ஒரு 7 மணிக்கே வந்து 7 மணிக்கு வந்தேங்க. இப்போ மணி வந்து ஒரு 8 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் க்யூவில் நின்று வந்தேன். இதில் இருக்கிற சிற்பங்கள்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் செதுக்கின சிற்பங்கள். அனுமர் இங்கே பாருங்கள், எப்படி கும்பிடணும் அப்படின்னு கூட பாருங்கள். கோவிலுக்கு முன்னாடி இப்படி தான் விழுந்து கும்பிடணும்னு அந்த காலத்துலேயே சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருக்குறாங்க. இதுதான் பரமபத வாசலுங்க. பரமபத வாசலுக்கு நேராக கண்ணாடியும் வச்சுருந்தாங்க. அதாவது அந்த வாசல் வழியாக நம்ம போகும்போது நம்ம முகத்தை நம்ம பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு ஒரு தரமே திறக்கிற பரமபத வாசல்.
இப்போ பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அழகாக இந்த பரமபத வாசல் வழியாக வெளியே வந்துட்டேங்க. ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் நான் வந்துட்டுருக்குறேன். இங்கே வந்து என்னை பெற்ற தாயார் சந்நிதி இருக்குது. மகாலட்சுமி தாயார் ரொம்ப அழகாக இருப்பாங்க. உங்களுக்கு பின்னாடி நான் வந்து அந்த அட்டாச் பண்ணுற பாருங்கள். இது மகாலட்சுமி எந்திரம். இந்த எந்திரத்துக்கு பக்கத்தில் தான் வந்து துளசி இலைகளை பிரசாதமாக கொடுத்துட்ருந்தாங்க. இந்த துளசி இலையில நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு பூஜை அறையில் வச்சுட்டு நம்ம வந்து மணிப்பர்ஸில் பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நான் வந்து துளசி வாங்கிட்டு போனேன். பெருமாள் பாதத்தில் வச்சு கொடுங்கன்னா ரொம்ப ஜனமாக இருந்ததுனால அதெல்லாம் கொடுக்கல, உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு கொடுத்ததை நான் வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். கோவில் வந்து உழவார பணி நடந்துட்டுருக்குது அப்படின்றதுனால இங்கே வந்து ஆண்டாள் கூட இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்கள வந்து பக்கத்தில் எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. அதாவது வந்து அந்த பெருமாளோட சிலைக்கு பக்கத்துலேயே எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்குறாங்க. கோவிலை சுற்றி வந்து மறுபடியும் அந்த பரமபத வாசல் வழியாக எல்லாருமே தொட்டு கும்பிட்டுட்டு வராங்க பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாகவே திறந்துருக்கோங்க. இது எப்போ வேணால் போய்ட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்லை ஒரு வாரம் இருக்குமான்னு தெரியலங்க. வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க இன்றைக்கி. அப்படியே நேராக எங்கேயும் போகாமல் நேராக வீட்டுக்கு போயிட்டு அந்த துளசி இலைகளை வந்து பெருமாள் பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழித்து அதை எடுத்து நம்ம பர்ஸ்லையோ இல்லை பணம் நகை வைக்கிற இடத்துலையோ நம்ம வச்சுக்கலாம். துளசி இலைகள் காஞ்சாலும் அதோட சக்தி போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பெருமாள் பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சூடாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு காலையில் நான் வீட்டுக்கு வரும்போது மணி ஒரு 10 ஆயிடுச்சுங்க. 10 மணிக்கெல்லாம் 7 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். இவர் தாங்க திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள், அதாவது மூலவர் இவர். இவர் வந்து உற்சவருங்க. இவங்க தான் உற்சவர். இவங்க தான் வந்து ஊர்வலம் வருவாங்க. இப்போ கும்பாபிஷேகம் வேலை நடக்குது அப்படின்றதுனால ஊர்வலம் கூட வரலை. அப்படியே பரமபத வாசல் வழியாக கோவிலை சுற்றிட்டு வந்து கோவிலே உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் வந்து என்னை பெற்ற தாயார். ரொம்ப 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 அழகாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு. இது எல்லாமே நான் ஃபோட்டோவில் தான் பார்த்து எடுத்தேன். இன்றைக்கி நல்லபடியாக கோவிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் பண்ணி வந்துட்டேங்க. நீங்கள் யாரெல்லாம் போயிட்டு தரிசனம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.